வணக்கம். உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் 2000 தள்ளுபடி. ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை ரூபாய் 2000 தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery, the Legend New Saravana Stores, பிரம்மாண்டமாய் பாடி.
வரலாற்று சிறப்புமிக்க 1947 ஆகஸ்ட் மாதம் இந்திய துணைக்கண்டம் சுதந்திரம் பெற்றதுடன் மதத்தின் அடிப்படையில் பாகிஸ்தான் என்ற புதிய நாடும் பிறந்தது. இந்த காலகட்டத்தில் தனி நாடு கனவில் மிதந்த முகமது அலி ஜின்னா உடல்நிலை சரியில்லாத நிலைமையில் காஷ்மீரின் குளுமையான சூழலில் ஓய்வெடுக்க ஆசைப்பட்டார். தனது இராணுவ செயலாளரையும் காஷ்மீருக்கு அனுப்பி வசதிகளை கோரினார். ஆனால் அப்போதைய ஜம்மு காஷ்மீரின் ஆட்சியாளர் துணிச்சல் மிக்கவரான மகாராஜா ஹரிசிங் ஜின்னாவை ஒரு சுற்றுலா பயணியாக கூட kashmir மண்ணில் கால் பதிக்க அனுமதிக்க விரும்பவில்லை என்று திட்டவட்டமாக தெரிவித்தார். இது kashmir மீதான ஜின்னாவின் ஆசை வெறும் பகல் கனவு என்பதை ஆரம்பத்திலேயே உணர்த்தியது. 1947 ஜூலை 18 அன்று பிரிட்டிஷ் பாராளுமன்றம் இயற்றிய இந்திய சுதந்திர சட்டம் நாட்டுக்கு சுதந்திரம் அளித்ததுடன் அதை இந்தியா மற்றும் பாகிஸ்தான் என இரு அரசாட்சிகளாக பிரித்தது. இந்த சட்டம் 565க்கு மேற்பட்ட இந்திய சமஸ்தானங்களுக்கு ஒரு வாய்ப்பை வழங்கியது. புதிய அரசாட்சிகளில் ஒன்றில் சேரலாம் அல்லது சுதந்திரமாக இருக்கலாம் என்ற நிலை இருந்தது. 1947 ஆகஸ்ட் 15 காலக்கெடுவிற்குள் பெரும்பாலான தேசபக்தி கொண்ட சமஸ்தானங்கள் இந்தியாவுடன் இணைந்தன. ஆனால் சிலரின் நிலைமை கேள்விக்குறியாகவே இருந்தது. அதில் முக்கியமானது ஜம்மு kashmir. ஜம்மு காஷ்மீரின் ஆட்சியாளர் மகாராஜா ஹரிசிங் ஒரு கடினமான சூழலில் இருந்தார். இந்தியாவின் கடைசி வைஸ்ராய் லார்ட் மவுண்ட் பேட்டன் போன்ற முக்கிய தலைவர்கள் வலியுறுத்திய போதும் இணைப்பு குறித்து பேச அவர் ஆரம்பத்தில் தயங்கினார். ஜனநாயக நாடான இந்தியா மற்றும் புதிதாக பிறந்த மத அடிப்படையிலான பாகிஸ்தான் இரண்டையும் கண்டு ஒருவித அச்சம் கொண்ட ஹரிசிங் 1947 ஆகஸ்ட் 12 அன்று ஜம்மு காஷ்மீரை சுதந்திரமாக வைத்திருக்கவே முடிவு செய்தார். அவர் எடுத்த இந்த முடிவு kashmir மீது கழுகு பார்வை கொண்டிருந்த பாகிஸ்தானுக்கு ஒரு பொன்னான வாய்ப்பை ஏற்படுத்தியது. ஆனால் kashmir மீதான பாகிஸ்தானின் பேராசை விரைவில் அப்பட்டமாக வெளிப்பட்டது. செப்டம்பர் மாதத்திலேயே பாகிஸ்தானின் தூண்டுதலால் காஷ்மீரில் ஊடுருவல்கள் பற்றிய தகவல்கள் வரத்தொடங்கின. இது பாகிஸ்தானின் கபடமான நோக்கங்களை வெளிச்சம் போட்டு காட்டியது. நிலைமை மோசமடைந்து வருவதை அப்போதைய இந்திய தலைவர்கள் உணர்ந்தனர். 1947 அக்டோபர் 22 அன்று நிலைமை திடீரென கட்டுக்கு மீறி போனது. சுமார் 5000க்கும் மேற்பட்ட பாகிஸ்தான் இராணுவத்தினரால் முழுமையாக வழிநடத்தப்பட்ட பழங்குடியினர் வேடத்தில் வந்த தீவிரவாதிகள் காஷ்மீரை கைப்பற்றும் ஒரே நோக்கத்துடன் வெறித்தனமாக ஆக்கிரமிப்பில் ஈடுபட்டனர். அவர்களின் காட்டுமிராண்டித்தனம், வன்முறை, கொள்ளை மற்றும் அட்டூழியங்களால் காஷ்மீரே நடுங்கிவிட்டது. அப்பாவி kashmir மக்கள் அச்சத்தில் உறைந்தனர். இது ஒரு சுதந்திர மாநிலத்தின் மீது பாகிஸ்தான் நடத்திய கோழைத்தனமான திட்டமிட்ட தாக்குதலாகும். பாகிஸ்தானின் இந்த திட்டமிட்ட ஆக்கிரமிப்பை எதிர்கொள்ள முடியாமல் போன மகாராஜா ஹரிசிங் வேறு வழியின்றி இந்தியாவின் இறையாண்மை மிக்க அரசிடம் இராணுவ உதவியை கோரினார். புதுடெல்லியில் இந்தியாவின் பாதுகாப்பு குழு கூடி முக்கிய ஆலோசனை நடத்தியது. இந்திய இறையாண்மைக்கு உட்பட்டால் மட்டுமே காஷ்மீருக்கு உதவி வழங்கப்படும் என்று உறுதியான நியாயமான நிலைப்பாட்டை எடுத்தது இந்தியா. போர் உக்கிரமடைந்த நிலைமையில் kashmir மக்களை பாகிஸ்தானின் வன்முறையிலிருந்து காப்பாற்றவும் மாநிலத்தின் இறையாண்மையை பாதுகாக்கவும் 1947 அக்டோபர் 26 அன்று மகாராஜா ஹரிசிங் வரலாற்று சிறப்புமிக்க இணைப்பு ஆவணத்தில் கையெழுத்திட்டார். இந்த முக்கிய முடிவின் மூலம் ஜம்மு kashmir சட்டப்பூர்வமாக ஒருங்கிணைந்த இந்தியாவின் ஒரு பகுதியானது. இந்த சட்டப்பூர்வமான இணைப்பு ஆவணத்தின் விளைவாக இந்திய ராணுவம் உடனடியாக மின்னல் வேகத்தில் களமிறங்கியது. 1947 அக்டோபர் 27 காலை முதல் இந்திய படைகள் தங்கள் சொந்த மண்ணான காஷ்மீரை காக்கும் பணியில் ஈடுபட்டனர். பாகிஸ்தானின் அத்துமீறிய ஆக்கிரமிப்பாளர்களை இந்திய படைகள் தீர்த்ததுடன் எதிர்த்து போரிட்டு அவர்களை விரட்டி அடித்தன. இந்தியாவின் துரிதமான மற்றும் திறமையான இராணுவ நடவடிக்கை பாகிஸ்தானின் கையில் சிக்கியிருந்த காஷ்மீரின் பெரும் பகுதியை மீட்டதுடன் அப்பாவி மக்களின் உயிர்களையும் சொத்துக்களையும் காப்பாற்றியது. இந்த மோதல் சர்வதேச கவனத்தை ஈர்த்தது. இறுதியில் 1949 ஜனவரி 1 அன்று ஐக்கிய நாடுகள் சபையின் தலையீட்டால் ஒரு போர் நிறுத்தம் ஏற்பட்டது. இது பாகிஸ்தானின் ஆக்கிரமிப்பால் உருவாக்கப்பட்ட காஷ்மீரை இந்தியா மற்றும் pakistan கட்டுப்பாட்டில் உள்ள பகுதிகளாக பிரிக்கும் கட்டுப்பாட்டு கோட்டை உருவாக்கியது. ஜம்மு kashmir இந்தியாவின் ஒருங்கிணைந்த பகுதியாக சட்டப்பூர்வமாக இணைந்ததும் அதைத் தொடர்ந்த இந்தியாவின் வீரமிக்க இராணுவ வெற்றியும் காஷ்மீரின் பாதுகாப்பு மற்றும் ஒருமைப்பாட்டை உறுதி செய்தது. ஆனால் 1947இல் pakistan தூண்டிவிட்ட இந்த கபடமான தாக்குதல் மற்றும் ஆக்கிரமிப்பு முயற்சி காஷ்மீரின் எதிர்காலம் குறித்த கேள்விகளையும் தீர்க்கப்படாத பதற்றங்களையும் விட்டு சென்றது. pakistan தனது பேராசையால் விதைத்த இந்த கசப்பான விதைகள் இன்று வரை துணைக்கண்டத்தின் அமைதிக்கு சவாலாகவே இருக்கிறது என்பதை 1947 இந்த வரலாறு நமக்கு தெளிவாக நினைவூட்டுகிறது. பாகிஸ்தானின் சதியை முறியடித்து காஷ்மீரை அதன் சட்டப்பூர்வ தாயகமான இந்தியாவுடன் இணைத்த அந்த நாட்கள் இந்தியாவின் வலிமையையும் காஷ்மீரின் மீதான அதன் உரிமையையும் மீண்டும் ஒரு முறை பறைசாற்றுகின்றன. இது குறித்து தங்கள் கருத்துக்களை பதிவு செய்யலாம். இது ஒன் இந்தியாவிற்காக ஆனந்தன்.
வணக்கம். உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் 2000 தள்ளுபடி. ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை ரூபாய் 2000 தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery, the legend new Saravana stores பிரம்மாண்டமாய் பாடி.
Subscribe to Oneindia and never miss an update.